அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கிறிஸ்துவ மதத்தில் இன்னைக்கு தான் அவங்க சபை ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி எல்லாருமே வந்தாகணும். அந்த முறை பார்த்தீங்கன்னா ஒயிட் ட்ரெஸ்ஸு, இப்படி உட்காந்து தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது.
சரி.
இஸ்லாமியம் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனால் 12 மணி ஆனால் எந்த இடம்னு பார்க்க மாட்டாங்க, அது அவங்களுக்கு கொடுக்குற.
சரி. சரி.
ஆனால் இந்து மதத்தில் மட்டும் எந்த ஒரு கண்டிஷன்ஸ் கிடையாது, எப்படி ட்ரெஸ் பண்ணணுங்கிறது தெரியாது, எப்படி இருக்கணுங்கிறது. ஏன் அந்த இந்து மதத்துக்கு மட்டும் அப்படி ஒரு விஷயம்?
சுதந்திரமான மதம் இது. அது அது ரெண்டுமே கம்பெனி மாதிரி, அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம்.
அந்த கட்டுப்பாட்டை தாண்டி வர முடியாது. ஆனால் அவங்க கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போயே ஆகணும், வெள்ளிக்கிழமையானா மசூதிக்கு போயே ஆகணும்.
ம்.
ஆனால் உனக்கு சாமி என்னைக்கு என்ன கும்பிட்டுக்கிறியா நீ? எங்கேயும் எதுவும் வேலை இல்லைன்னா அப்படி கோயிலுக்கு போகலான்னு போவேன்.
இல்லை, எனக்கு பேசிக்காக உருவ வழிபாடு இல்லை, ஈடுபாடு இல்லைங்கய்யா.
ஆட உருவ வழிபாடு இருக்கட்டும், அருவ வழிபாடு, ஏதோ ஒரு வழிபாடு. ஆனால் கோவிலுக்கு இந்துக்கள் கரெக்டாக எந்த இப்போ ஒரு ஊர் ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா அந்த கிராமத்தில் எவ்வளோ சர்ச் கிறிஸ்டினுக்கிறான், எவ்வளோ முஸ்லீமுக்கிறான் அப்படின்ட்டு அந்த சர்ச்சில் போய் கேட்டீங்கன்னா அவன் சொல்லிடுவான், இத்தனை கிறிஸ்டின் இந்த ஊரில் இருக்கிறான்ட்டு.
போகிறது சொல்லிடுறேன்.
அந்த ஊர் மசூதியில் போய் கேட்டீங்கன்னா இவ்வளோ முஸ்லீம் இருக்கிறான். ஒரு இந்து கோயிலில் போய் இங்கே எத்தனை இந்துக்கிறான்னா சொல்ல சொல் பார்க்கலாம்.
இல்லைங்க, அதான் ஏன் நமக்கு மட்டும்
கட்டுப்பாடு கிடையாதும்மா, இது சுதந்திரம். நீ கும்பிட்டா கும்பிடு, கும்பிடலன்னா போ. ஏன்னா கடவுளை கும்பிடணும்னு இது கட்டாயம் காசு கொடுக்குற இடம் இல்லை, இல்லை பயம்படுத்துகிற இடமும் கிடையாது.
ஓ
நீ கும்பிட்டா கும்பிடு, கும்பிடலன்னா போ. என்ன கடவுள் வந்து உன்னை எப்போ எந்த மதத்துலயாவது கடவுள் வந்து என்னை கும்பிடுன்னு சொன்னானா? சொல்லலை. மனுஷன் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கினா அவங்க கட்டுப்பாடா ஒரு கம்பெனி மாதிரி வச்சுன்னு கட்டாயம் கும்பிட்டாகணும். இங்கேருந்து நீ வேற மதத்துக்காரர்கிட்ட பேசக்கூடாது. நீ யார் எந்த கோயிலுக்கு வேணா போய் கும்பிடலாம். எந்த கிறிஸ்தவனாவது இந்து கோயில் போவானா?
சொல்லலாம்.
எந்த முஸ்லீமாவது இந்து கோயிலுக்கு போவானா?
ஆ நம்
ஆனா இந்துக்கள் எல்லா கிறிஸ்தவ கோயிலுக்கும் போவான். வேளாங்கண்ணி என்ன கோயில்? அம்மன் கோயில் அது. ஆனா அது கிறிஸ்தவ கோயிலை ஆக்கி வச்சுங்கிறாங்க. ஆனா எல்லா இந்துக்களும் அங்கே வேளாங்கண்ணி போய் கும்பிடுவான். பாரிஸ்ல இருக்கிற சர்ச்சு அந்தோனாரி கோயிலில் எல்லா இந்துக்களும் ரோஜா மாலை வாங்கி போடுவான். நாகூர்ல இருக்குது அது என்ன தர்கா? இந்து தர்காவா? எல்லா இந்துக்களும் அந்த தர்காவுக்கு போய் வருவான். ஏன்னா கடவுள்னு யார் சொன்னாலும் இந்து கையெழுத்து கும்பிடுவான்.
ம் ம்.
மற்ற ரெண்டு மதத்துக்காரன் அவன் சொல்றது மட்டும்தான் கடவுள், மதம் சொல்றதுதான் கடவுள் இல்லைன்னுவான்.
அதனால அது ஒரு கட்டாயம் ஜெயிலில் போட்டு வச்சுக்கிற மாதிரி. அது சாட்டை அடி அடிப்பான் வேற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா, இல்லை நீ எங்கன்னா போய் எங்கன்னா கும்பிடு.
ம். ம்.
அதுல இருந்து இப்போ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழறது. அது இது கட்டுப்பாடே இல்லாம சுதந்திரமா வாழறது. உலகத்திலேயே சுதந்திரமான மதம் எதுன்னா இந்து மதம் தான். போ,
இப்ப ஆன்மீக தேடல வந்து இந்து மதத்துல தானேங்கய்யா குறிப்பிட்டு
அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஆன்மீகத்தில் எத்தனை பேர் இந்து மதத்தில் ஆன்மீக தேடல் தேடிங்கிறான்? எத்தனை பேர் ஆன்மீக தேடல் தேடிக்கிறான்? ரமண மகான் இருந்தாரு. அங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் கிறிஸ்துவ மதக்காரெல்லாம் போய் அவர் இருவாட்சி கொகையில உட்காந்து தியானம் பண்றான். நம்ம இந்துக்கள் உட்காந்து துண்டு பீடி அடிச்சுங்கிறான். அதனால இந்துக்கள் என்ன போய் சாமி கும்பிட்றாங்கன்னா ஒஸ்தின்னு நினச்சிக்காத, கிறிஸ்துவம் எல்லாம் கேவலமான நினச்சிக்காத, முஸ்லீம் எல்லாம் எல்லாத்துலேயும் அயோக்கியம் இருக்கிறான், எல்லா மதத்திலையும் யோகியனும் இருக்கிறான், எல்லா மதத்திலையும் கெட்டவன் இருக்கிறான், எல்லா மதத்திலையும் நல்லவனும் இருக்கிறான். ஆனால் மதம்ன்றது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது கடவுள். மதத்துக்கு அப்பாற்பட்டது தான் கடவுள்.
கடவுள். இல்ல நீங்க சொல்லிருக்கீங்க.
மதம்ன்றது கட்சி மாதிரி, கடவுள் என்றது இந்த எந்த கட்சிக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது, மனுஷன் கட்டுப்பட்டவன். சொல்லு.
இப்ப நம்ம பாடம் படிக்கிறோம் இல்லைங்கய்யா, இந்த பாடம் படிச்சதுக்கப்புறம் நமக்குள்ள நிறைய மாற்றங்கள்
ஆமா அம்மா, நீ பாட படிச்சதால் தானே மாற்றம் வந்தது. படிக்கிறதுக்கு முன்ன வராத.
இல்ல இல்ல வந்து
அது வந்து படிச்சாதான் மாற்றம் வரும். படிக்கிறதுக்கு முன்ன அவன் பண்றது தான் கரெக்டுன்னு போவான்.
ஆமா. இப்ப மாற்றம் பண்ணுனதுக்கு அப்புறம் வீட்ல இருக்க பசங்கிட்டலாம் நாம சேஞ்ச் வித்தியாசமா தெரிகிறோம்ல.
ஆமா, நீ வேறுபாட்டு நிப்பிய
வேறு அது அவங்களெல்லாம் எப்படி நான் ஃபேஸ் பண்றது? கையாள்
வானான்னு விட்டுட்டு வந்துடுறேன். புருஷனை கூப்பிடு, உள்ள தள்ளு, கதவை மூடு, ரெண்டு சாத்து சாத்திட்டு வந்துட்டு.
இல்லைங்க. ஹஸ்பண்ட் வந்து
ஒண்ணு என் பாதிக்கு வா, நான் உன் பாதிக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு
இல்லையா, அவர் பிரச்சனை இல்ல.
அவ்வளவுதான் உனக்கு. அவன் அந்த ஆள் ஒண்டிதாம்மா தடையா இருந்தாதான் பிரச்சனை. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் தடையா இருந்தா உனக்கு ஒண்ணும் இல்லை.
அவங்க
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன இருந்தா மத்தவங்க எல்லாம் தாய் தாப்பா அக்கா தங்கச்சி எல்லாம் தடை. கல்யாணம் ஆச்சுன்னா கணவன் ஒத்து வச்சுட்டா உனக்கு தடையே கிடையாது போ. அது ஒரு ரயில்வேல வேலை செய்யற வீட்டுக்காரன் உனக்கு நல்ல பாஸ்போர்ட் அனுப்பிச்சுன்னுப்பா, உன்னை துட்டு வாங்கின்னு வார்த்தை வாட்டி வரும்போது கோயிலுக்கு சொல்லிக்கிறேன்,
அது தடை சொல்லிட்டு அதுக்கு இல்லைங்க. இப்ப மத்தவங்களுக்கு முன்னாடி வந்து என்னைய இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு சைக்காலஜி டாக்டர்கிட்ட நீ வந்து பயந்துட்டு ஆக்கிட்டாங்க ஆக்கிட்டாங்க.
எல்லாத்துலயும் குறை சொல்லின்னுப்பாம்மா. ஆமா, ஏன்னா உன்னை மெண்டல் மாதிரி ஆக்கிடுவாங்க அவங்க. அதான் நீ மெண்டல் ஆகலன்னு நீ தைரியமா இரு.
அவங்கள பார்த்தா தான் எனக்கு லூசு மாதிரி தெரியுது.
இல்ல அப்படித்தான் தெரியும். இந்த இரண்டவன் கண்ணுக்கு மரண்டெல்லாம் பேயின்ற மாதிரி உன்னை பார்த்த உடனே அவங்களுக்கு வேற மாதிரி தெரியுது.
ஆமா.
அதனால உன்னை டாக்டர் கிட்ட இட்டு போப்ப. நீ என்ன சொல்லு, வாங்க வாங்க நான் தான் உங்களை இட்டு போகணும்னு சொல்லிடு.
ஆமா. சரிங்க. ஆ.
அதனால யாரை கண்டும் பயப்படக்கூடாது. ஊரு அப்படிப்பட்ட இவரை ராமகிருஷ்ண பரமஹம்சரை இந்த ஆன்மீகத்துல போய் பேதி நிற்கவே இல்லை அவருக்கு.
இல்ல இல்ல பயப்படல. ம். ம்.
அவருடைய நிலையை பார்த்து எல்லாரும் பைத்தியம் பிடிச்ச போச்சு அந்த ஆளுக்கு, அந்த ஆள் பின்னாடி ஞானின்னு சுத்துறான்னு. எல்லா காலகட்டத்திலும் எல்லா மகானையும் குறை சொன்னான், நம்மள சொல்ல மாட்டாங்களா? அதனால நீ அதெல்லாம் நீ போற பாதை உனக்கு மனசுக்கு உறுதியா இருந்ததுன்னா யார் எது வேணா சொல்லிட்டு நான் போற பாதை போய் நேர்பன்னு போ, அதுதான் கரெக்டு.
சரிங்க.
இறைவனால் படைக்க முடியும், அவன் படைச்சதை காப்பாற்ற முடியும், அப்படி காப்பாற்றின உடனே அழிக்க முடியும். மூணு தொழில் தான் செய்கிறான் இறைவன். மூணு தொழில் செய்கிறான், ரெண்டு தொழிலை மறைப்பாக வச்சுக்கிறான். என்னென்ன தொழில் சாமி? இன்னும் ரெண்டு தொழில் எக்ஸ்ட்ரா செய்கிறான். மறைக்கிறான், அருள்றான். இந்த மறைக்கிறது அருள்றது ஒன்று தான் மனசு. சரிங்களா? இறைவனுக்கு மூணு விதமான சக்தி இருக்குது. அவன் சிவமாக இருக்கிறான். சிவமாக இருக்கக்கூடியதால இந்த உலகத்தால் எந்த பயனும் இல்லை. சிவமத்திலிருந்து சக்தி பிரிஞ்சால் மட்டும்தான் இந்த உலகம் பயனடையும். அப்படி பிரிஞ்ச சக்தி, அந்த சக்தியிலிருந்து மூணாக பிரியுது. என்னென்ன சக்தி? இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு மூணு வித சக்தி பிரியுது. சக்தியிலிருந்தே பிரியுது. இச்சா சக்தின்றது என்னன்னா, நமக்கு ஒரு ஆசை, நான் வாழணும், நான் அதை மாதிரி வாழணும், நான் இதை மாதிரி வாழணும், அதுக்கு இவ்வளோ பொருள் தேவைன்னு இந்த ஒரு ஆசையை உண்டு பண்ணுது இல்லையா, அதுதான் இச்சை. இந்த இச்சை இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு செயலே நடக்க முடியாது. இந்த உலகம் இன்ன வரைக்கும் இயங்கிட்டு இருக்கிறது காரணமே எல்லாருக்கும் ஒரு தேவைன்னு ஒன்று இருக்குது, அதுதான் இச்சை. புரியுதுங்களா? அப்போ ஒரு ஆசை மட்டும் வந்தால் போதுமா? ஆசை மட்டும் வந்தால் போதுமா சாமி? அப்போ அதை செயல்படுத்தணும். செயல்படுத்துறது தான் கிரியை, அதுதான் கிரியா சக்தின்றது. அப்போது இந்த ரெண்டு வேலையும் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் வேணும். வெறும் உடம்பு, வெறும் உயிர் மட்டும் இருந்ததுன்னா இதால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ அந்த வேலையை செய்யறதுக்கு நமக்கு ஒரு பொருளை கொடுத்துக்கிறான். அது இறைவன்கிட்டே இல்லாத ஒரு பொருள். அந்த பொருள் இறைவன்கிட்டே இல்லை. அப்படி ஒரு பொருள் அவனே இல்லை. ஆனால் நம்ம கிட்ட பத்திரமா கொடுத்துறான், நீயே வச்சு இதை பார்த்துக்கப்பா. ஐயா சொல்லுவார், ஒரு பூதத்தை பிடிச்சி, ஒரு நாயை ஒன்று, ஒரு பூதத்தை ஒன்று பிடிச்சிட்டு என்ன கேட்டாலும் இந்த பூதம் கொடுக்கும், நீ என்ன ஒன்றா கேட்டுக்கோ அப்படின்னுவார். நான் வறுமையில் இருக்கிறேன், பூதத்துக்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டேன், எவ்வளோதான் கேட்குது அதுவும் குத்துனே தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணேன், நான் கேட்க என்னால் முடியலன்னும் போது அது என்ன பண்ணான், கேட்கலன்னா நான் உன்னை சாப்பிட்ருவேன். வந்து இவன் என்ன பண்ணான், உயிர் போய் பொருள் வேணும் அது வேணும்னு போய் இப்போ நான் உயிர் போச்சா போதுன்னு ஓடு ஓடுன்னு ஓடுறான். என்னப்பா பண்ணுறது அப்படின்னு குருமார்களை போய் கேட்கும்போது குருமார் சொன்னார், நீ போய் அதுக்கிட்ட மாட்டிக்காதடாப்பாவே, ஒரு நாயை பிடிச்சிக்கோ, அந்த பூதத்துக்கு அந்த வாழை நாய் வாழை குத்தி இதை நிமித்து சொல்லு, அது காலத்துக்கு நிமித்தினாலும் அந்த நாய் வாழை நிமிரவே நிமிராது.
அந்த மாதிரி இந்த மனம்ன்றது அவங்ககிட்ட இல்லாத பொருளை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அந்த நாய் வாழை நிமித்துற கதை மாதிரி போயின்னு நம்ம கதை. இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும்னு பார்த்தா அது என்றைக்குமே சரியாகாது. ஒரு ஒரு நாளாக ஒரு ஜான் வளர்ந்துக்கினே போகுது. செடி மரம் செடி வளர்கிற மாதிரி இந்த மனமானது வளர்ந்துக்கினே போகிறதுனால துன்பமோ இன்பமோ மாறி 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 வருது. அப்போ இந்த மனம்ன்ற ஒன்று ஆசைப்படலைன்னா நான் ஏன் வேலை செய்ய போகிறேன்? வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ மனம் தான் என்னை உந்தி தள்ளுது சாமி. அந்த உந்தி தள்ளும்போது வேலை செய்யணும். வேலை செய்யறதுக்காக தான் சித்தம், புத்தி, அகங்காரம் இந்த 3 பொருள் இருக்குது. அப்போ ஏன் இதெல்லாம் வச்சுக்கிறான்னா, ஆசை வந்து துடிக்கிறேன், அந்த துடிப்பை அடையிறதுக்காக நான் போராடுறேன். அப்போ 2 வேலையும் நடக்குது. ஆசை வந்துச்சு, அதை அடையிறதுக்கான வழியிலையும் போயிட்டேன். இப்போ வழியில் போனால் சும்மா இருப்பேனா? 4 பேர் என்னை தூக்கியும் கொஞ்சம், 40 பேர் என்னை தூக்கி போட்டு மிதிப்பான். அடியும் விழும், என்ன வேணா நடக்கும் நம்ம வாழ்க்கையில் போகிற வாழ்க்கையில். அப்போ அடி விழும்போது நமக்கு ஒரு புத்தி வருது இல்லை, அதுதான் அந்த ஞானத்தை கொடுக்க போகுது. இந்த இச்சையும் இந்த கிரியையும் நம்ம உலக வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால எதுக்காக பண்ணுறோம், எதுக்காக உத வாங்குறோம்னா அந்த ஞான சக்தின்றது நமக்கு கிடைக்கும், ஞானம்ன்றது கிடைக்கும். அதுக்காக இறைவன் நம்மளை ஆட விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறான்.
சரி.
சரிங்களா? அப்படி ஆட விட்டு வேடிக்கை பார்க்கறதுனால தான் நமக்கு ஒரு ஞானமே கிடைக்குது. அதனால தான் இந்த மனுஷன் உயிர் மட்டும்தான் இறைவனை பற்றியே பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இவன் ஒருத்தன் தான் ஊரில் உதப்படுறது. ஒரு மாடு கூட உதப்பட்டுச்சுன்னா ஒரு வேலியை தாண்டி போய் மேய்ச்சின்னா என்ன பண்ணுவான் தோட்டக்காரன், பொட்டுன்னு கட்டையை எடுத்து போடுவான். அந்த வலி இருக்கிற வரைக்கும் தான் அதை தூக்கி சுவிச்சு நிற்கும், அதுக்கப்புறம் போயிடும். ஆனால் இந்த மனுஷனுக்கு எங்கன்னா போய் உதவ வாங்கிட்டான்னு வச்சுங்களேன், அது 4 பேர் இதில் அசிங்கப்பட்டோமே, என் மானமே போச்சே, நான் இதுக்கப்புறம் உயிர் வாழ்ந்தா என்ன, இதெல்லாம் கேள்விகள் வரும். அப்போ எதுக்குமே மான அவமானம் கிடையாது. இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் மான அவமானம் இருக்குது. காரணம் என்னன்னா அவன்கிட்ட தான் மனசு இருக்குது. இந்த மனம்தான் மானத்தையும் குறிக்குது, அவமானத்தையும் சொல்லுது. ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, நல்ல மனுஷன்தான், கூட இருந்தவன் சொந்தக்காரன்லாம் என்ன பண்ணுறான், நல்ல மனுஷனை கேட்டால் இப்படி தான் நடக்கும், நல்லவனா வந்தால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். கூட இருக்கிற சொந்தக்காரன் என்ன பண்ணிட்டாங்க, அவனை காது மேலே அடித்து இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி வாங்கினாங்க. இதுக்கு ஊருக்காரன் சப்போர்ட்டு. அவர் ஃபோன் பண்ணுறாரு, சாமி நான் இது வரைக்கும் தப்பு பண்ணதே இல்லை, நல்ல வழியில தான் போயின்னு இருந்தேன். என் நிலத்தை ஒருத்தன் வந்து ஆக்கிரமிச்சு வேலி போடுறான், நான் போய் தட்டி கேட்டேன், எல்லார் இதுலையும் என்னை அச்சு அசிங்கப்படுத்தினான் சாமி, நான் இதுக்கு மேலே உயிர் வாழ்ந்த அவசியமே இல்லை, நான் செத்து போயிடலான்னு இருக்கிறேன். ஏன்னா அவமானமாக போய் சாமி, எனக்கு சொத்து போனது கூட இப்போ பிரச்சனை இல்லை சாமி, 10 பேர் இதில் ஏன் சொத்தை பிடிக்கணும் என்னையே அடித்தான் சாமி, எனக்கு இந்த அவமானத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறேன்னே தெரியல, இதுக்கு மேலே நான் உயிர் வாழணுமா அப்படின்ற ஒரு கேள்வியே வருது. யார்? நல்ல வழியில் போகிற ஒரு மனுஷனுக்கு.
புரியுதுங்களா? அப்போ இதுதான் அதுக்கு சொல்யூஷனா? உண்மையிலே யார் அவமானப்படணும்? யார் ஏமாத்தினானோ அவன் தான் அவமானப்பட்டுக்கணும். பாதிக்கப்பட்டவன் அவமானப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன ஏமாத்திட்டான், நான் என்ன பண்ணோம்? முடிஞ்சா போராடி பார்க்கணும். முடியலன்னா என்ன பண்ணோம்? எப்பா இறைவா நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் அவனுக்கான கூலியை கொடுக்கணும்னு இறைவன்கிட்டயாச்சும் போகணுமே தவிர இதில் நான் போய் மான அவமானத்துக்கு என்ன ஆகுது? பாதிக்கப்பட்டவன் நான், ஒன்றுமே இல்லை. அப்போ நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த விஷயம் புரியவே இல்லை. ஏமாத்தணும் தான் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவனோட வாழ்க்கை சின்ன பின்னமாக ஆகும். யாரையும் ஏமாற்றி இந்த உலகத்துல வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. எல்லாத்தையும் ஆக்கிரமிச்ச அலெக்சாண்டரே கடைசியில வெறும் கையை தான் வீசின்னு போனான். அவன் சொல்லியே போனான், என் கையை வெளியே விட்டுருப்பா அப்படின்னா. சவப்பட்டியில கையை உள்ள கூட வைக்காத, உலகத்தையே வெளில புறப்பட்ட அலெக்சாண்டரோட கடைசி காலம் இப்படி தான் போச்சு, இந்த உலகத்துக்கு நான் ஒரு பாடமா இருக்கணும் அப்படின்னு அவனே சொல்லிட்டு போனான். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம். அப்போ பாதிக்கப்பட்டவன் எப்பவுமே தைரியமா இருக்கணும், தன்னம்பிக்கை இழந்துடவே கூடாது. சொத்து போனா போது, மான அவமானத்துல ஒண்ணுமே கிடையாது சாமி. ஏமாத்தினாதான் அசிங்கப்படணும். மற்றபடி இழந்து போனா நான் காலராக தூக்கி விட்டோம், ஏன்னா என்னை ஏமாத்துன்னு உயிரா வாழ்ந்துக்கிறேன், நான் ஏன்டா சாகணும்? அப்போ நான் ஏமாந்த மாதிரி என் பிள்ளைங்களுக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. இன்னைக்கு நான் ஏமாந்து போன மாதிரி நாளைக்கு என் பிள்ளையோ இன்னொருத்தர்கிட்ட ஏமாந்துடக்கூடாதுன்னா நானும் இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி தாண்டி வந்து வாழ்ந்து காட்டணும். அப்போது துடிச்சு வேதனை போகிறதும் அதே மனசு தான், அந்த மனசு தான் நிமிர்ந்து நிற்கும். அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் மனம்தான் சாமி. இதுக்கு இறைவனுக்கே வேலை கிடையாது. இந்த மனமானது சுத்தம் பண்ணால் இறைவனுக்கு அவனுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இறைவனை இவனும் ஆயிடுவான். அது வரைக்கும் இந்த மனசே படாத பாடுபடும் சாமி.